ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக முஸ்லிம் சமுதாய மக்கள் தன்னுடைய சதவீதத்திற்கும் அதிகமாக பல தியாகங்களை செய்திருக்கின்றனர். அந்த தியாகத்தை எல்லாம் திட்டமிட்டு இருட்டடிப்பு செய்ய வேண்டும் என்பதற்காக காவி பயங்கரவாதிகள், சங் பரிவார வெறியர்கள், ஆர் எஸ் எஸ் கும்பல் இந்த நேரத்தில் முஸ்லிம்களை பற்றிய ஒரு தவறான அபிப்பிராயத்தை உண்டாக்கணுங்கிறதுக்காக கோட்சே என்பவனை முகமது இஸ்மாயில் என்று பச்சை குத்தி அனுப்பி அவனையும் காந்தியை சுடச் சொல்லி அதன் மூலம் முஸ்லிம் ஒரு தேச தந்தையாக சொல்லப்படுகிற காந்தியை கொன்றுவிட்டார் என்ற ஒரு செய்தியை பரப்பி இந்தியாவிலே முஸ்லிம்களுக்கு எதிரான அடக்குமுறைகளை பரப்பினார்கள். ஒரு ஆபரேஷன் அவர்களுக்கு அங்கே சக்சஸ் ஆச்சு. கொஞ்ச காலத்திற்கு அது பேசப்பட்டது. அதே போன்று குஜராத்திலே பூகம்பம் ஏற்பட்டு பூச்சி என்ற மாநகரமே அழிந்து சின்னாபின்னமானது. இரண்டாயிரத்திற்கு ரெண்டுக்கு முன்னால் ஏற்பட்ட பிரச்சனை. அந்த பிரச்சனையின் நேரத்தில் இந்திய அளவிலே இருக்கின்ற முஸ்லிம்கள் எல்லாம் பெரிய அளவிலே பொருளாதார உதவிகளை கொண்டு போய் பாதிக்கப்பட்ட அனைத்து தரப்பு மக்களுக்கும் செய்தார்கள். அந்த நேரத்தில் முஸ்லிம்கள் தான் எங்களை காப்பாற்றினார்கள் என்கின்ற ஒரு பெயரை பொறுத்து கொள்ள முடியாத காவிகள் அந்த குஜராத்திலே இரண்டாயிரத்தி ரெண்டில் ஒரு ரணவேட்டை ஆடினார்கள். முஸ்லிம்களுக்கு எதிரான ஒரு இனவேட்டை ஆடினார்கள். அதை தொடர்ந்துதான் இந்த சென்னையில ஏற்பட்டிருக்கிற இந்த வெள்ள பாதிப்பிற்கு முஸ்லிம்கள் செய்கின்ற நிவாரண உதவிகள். இதையெல்லாம் தொகுத்த அந்த மாற்று மத சகோதரர் சொல்கிறார், நீங்கள் இன்றைக்கு ஒட்டுமொத்த உலகத்திலும் Tamil பேசக்கூடிய எல்லா மக்களுடைய உள்ளத்திலும் ஒரு தனி இடம் பிடித்திருக்கிறீர்கள். இந்த இடத்தை அழிப்பதற்காக, இந்த தடத்தை மறைப்பதற்காக இதே காவிகள் இன்னொரு ஆபரேஷனில் இறங்குவார்கள், ரொம்ப எச்சரிக்கையா இருங்கள் என்று சொன்னார்கள். அவர்கள் சொன்னதற்கு ஏற்ப அந்த ஆர் எஸ் எஸ் வெறியர்கள் கொஞ்சம் கொஞ்சமா ஆபரேஷன்ல இறங்கி இருக்கிறார்கள். அதே நேரத்தில் அறுபது ஆண்டு காலமாக முஸ்லிம்கள் மீது சொல்லப்பட்ட தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், பிரிவினைவாதிகள் என்கின்ற அவப்பழிகள் எப்படி இந்த வெள்ளத்தால் அப்படி அடித்து துவம்சமாக்கப்பட்டுச்சோ, இவர்கள் தான் மனிதநேயத்தின் இலக்கணம் என்று சொல்லப்பட்டுச்சோ, அதே போன்று இப்பொழுது இந்த ஆர் எஸ் எஸ் காரன் எப்படியெல்லாம் ஆபரேஷன் பண்ணி உள்ளே புகுந்தாலும் அந்த காவிகளுடைய மண்டையில அடிக்கக்கூடிய வகையில் அவருடைய ஒவ்வொரு சூழ்ச்சியும் அன்றாடம் முறியடிக்கப்பட்டுக் கொண்டிருப்பதையும் உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். முதல்ல என்ன செஞ்சாங்கன்னா, இந்த வெள்ள நிவாரணத்திற்கு பெரிய அளவிலே முஸ்லிம்கள் களத்தில் இறங்குகிற பொழுது பல கோடி ரூபாய் மதிப்புள்ள உணவுப் பொருட்கள் போகிறது. கொடுக்கிறவன் முஸ்லிம் சமுதாயம்.
அரிசி போகிறது, மளிகை ஜாமான் போகிறது, புத்தாடைகள் துணிமணி போகிறது, இன்ன பிற மருந்து பொருட்கள் போகிறது. அவனுக்கு அன்றாட வேலையில பசித்திருக்கின்ற குழந்தைக்கு பால் பாக்கெட்டு போகிறது இலவசமாக. இருநூறு முன்னூறு ரூபாய்க்கு ஒரு லிட்டர் பால் விற்கின்ற இடத்துல இலவச விநியோகம் நடக்கிறது. அவ்வளவு மனிதநேய உதவிகளை செய்து கொண்டிருந்த இந்த பேரை மறைக்கணும், அல்லது கொஞ்சம் இந்த பேரளவுல அங்க ஆர் எஸ் எஸ் காரனை காணோம், காவிகளை காணோம், அடிச்சு ஓடி போயிட்டாங்க, கோயில்களை திறந்து வைக்கல, தீட்டுன்ட்டாங்க. இவங்க எல்லாரும் பள்ளிவாசல திறந்து வச்சிருக்கிறான். அப்ப பிரமாத்தவர்கள் எழுதுறாங்க, இனி ஒரு பாபர் மசூதி இடிச்சிடாதீங்கடா, நாளைக்கு எங்களுக்கு மழை வந்துச்சுன்னு சொன்னா நாங்க போய் தங்குறதுக்கு இடம் தேவைப்படுதுன்னு சொன்னா, அந்த மாதிரியான ஒரு பேரையெல்லாம் மாத்தணுங்கிறதுக்காக, அதை மூடி மறைக்கணுங்கிறதுக்காக இந்த காவிகள் முதல்ல எப்படி கிளப்பினான்னா, ஆர் எஸ் எஸ் காரர்கள் தான் ஒரு வாட்டர் பாட்டில் ஃபுல்லா Thowheedh ஜமாத்துக்காரங்களுக்கு கொடுத்தாங்க, அவங்கள்ட்ட வாங்கிட்டு போய் Thowheedh ஜமாத்துக்காரன் விநியோகம் பண்ணான்னு சொல்லி ஒரு அம்பலவாயன், ஒரு பொய்யன் ஒரு தொலைக்காட்சியில பேசினான். பாஜகவுடைய ஒரு நிர்வாகி சேகருங்கிறவன் அதுல பேசுறான். பேசின உடனே என்ன ஆகி போச்சு, ஜமாத்து சும்மா விடுமா? அந்த காலமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழா? அங்க அடிக்க அடிக்க அடிச்சாலும் கூட வலிக்குதுன்னு சொல்லக்கூடாத அளவிற்கு ஒரு அடக்குமுறையா, நீ எவ்வளவு அடிச்சாலும் எகிரி அடிக்கிற கூட்டம் உண்டா இருக்குது. விடுமா இங்க? போடுற அவன் மேல பொய் வழக்கு, அவன் மேல மான நஷ்ட வழக்கு போடு, அவன் மேல அவதூறு வழக்கு போடு, போடப்பட்டிருக்குது. அந்த ஆபரேஷன் ஃபெயிலியரா போயிருச்சு. ரெண்டாவது என்ன பண்ணாங்க தெரியுமா? அங்க ஒரு பொம்பளை உட்கார வச்சு பேசினாங்க, நாங்க தான் வெள்ள நிவாரணத்துக்கு பெருசா உதவி பண்ணோம்ட்டு. அதற்கு ஒரு சவுண்டராஜன், தமிழிசை சவுண்டராஜன் ஒரு பொம்பளை, அந்த பொம்பளை விட்டு பேச விட்டாங்க. அந்த அம்மா என்ன பண்ணுது, உலகமாக பொய்க்கு இந்த அம்மாவை பேர் சொல்லலாம் போல இருக்குது. அந்த அம்மா என்ன செய்யுது, நாங்கள் தான் களத்துல இறங்கி பெரிய அளவுல உதவி செஞ்சோம். எது, வெள்ளம் எல்லாம் கொஞ்சம் வடிஞ்சு கால்ல அந்த கரண்டை கால்ல தண்ணி தட்டுற நேரத்துல மிதக்காத ஒரு ரோட்டுல மிதக்க வச்சாங்க ஒரு கப்பலை, தள்ளிட்டே வராங்க ஒரு படகை. அதுல அந்த அம்மா நின்னுகிட்டு வெள்ள நிவாரண உதவின்னு ஒரு போட்டோவை காட்டினாங்க. அதை பார்த்தாவது இவங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடைக்கணும்னு. முஸ்லீம்களை டேமேஜ் ஆக்குது ரெண்டாவது, நாங்களும் செஞ்சோன்னு காட்டணும்ல, பத்தோடு பதினொன்னு மாதிரி காட்ட வேண்டியிருக்குல்ல, ஏன்னா கேவலப்பட்டுட்டோம்ல. அதனால என்ன பண்ணலாம்னு சொன்னா, இப்ப ஏதாவது ஒரு போஸ்ட் கொடுப்போம். ஏன்னா பாஜகவுக்கு தானே தொழிலு, எங்க போனாலும் போஸ்ட் கொடுக்கறதானுங்க அவங்க கொள்கையே. இவன் மோடின்னு ஒரு பரதேசி விட்டுருக்காங்க, இவன் நாடு நாடா போய் போஸ்ட் கொடுத்தானே வரான். அது மாதிரி இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, வட இந்தியாவுல ஃபுல்லா நீ ஊழல் பெருச்சாலியா சுத்து, தமிழகத்துல நாங்க ஊரெல்லாம் போஸ்ட் கொடுத்துட்டு சுத்துறோம்ட்டு இவன் முடிவெடுத்து வந்துட்டாங்க. மோடி வந்து பார்க்க வந்தாருல, பார்க்க வந்தப்ப கூட அங்க ஹெலிகாப்டர்ல இருந்து பார்த்தா ஊர் தெரியல.
அதை என்ன பண்ணிட்டான், போட்டோஷாப் பண்ணிட்டான். இவர் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை நேர்ல பார்த்த மாதிரி செட்டிங் பண்ணிட்டான். அதை கண்டுபிடிச்சிட்டாங்க அவங்க. அடுத்த சதி அதையும் கண்டுபிடிச்சு, எதுக்குடா இந்த ஈனத்தனமான பொழப்பு, நாலு பேர்ட்ட மூத்திரத்தை வாங்கி குடிங்கடா கேட்கற அளவுக்கு பரவி போச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, மன்னிப்பு கேட்டாங்க. எங்களுக்கு ஹெலிகாப்டர்ல போனதுனால அந்த வெளிச்சத்துல ஒண்ணும் தெரியல, அவசரத்துக்கு இப்படி பண்ணிட்டோம்ட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, இந்த அம்மா விட்டாங்க உள்ள, மக்களை தள்ளிட்டு வரல, இந்த அம்மாவை தள்ளிட்டு வந்துட்டாங்க. யாரு? தமிழிசைய. இவன் என்ன பண்றான்னா, எல்லாம் நிவாரண உதவி கொடுப்பாங்கன்னு பார்த்தா அது ஒரு போட்டோ போடுறாங்க, வெள்ள நிவாரண உதவிண்டு. இந்த அம்மா கையிலையும் ஒரு பொட்டலத்தையும் காணோம், வாங்குறவங்க கையிலையும் ஒரு பொட்டலத்தையும் காணோம். எல்லாரும் கை நீட்டாங்க, இந்த அம்மாவை நீட்டுது. கை ஜோசியத்துக்கு விளம்பரம். ஆனா கை ஜோசியத்துக்கு விளம்பரம் கொடுக்கறதுலாம் ஒரு வெள்ள நிவாரணமா? அதுவும் கேவலமா போயிருச்சு. அதுக்கப்புறம் இந்த அம்மா பேசுது, காலையில நாங்க ஈக்காட்டு தாங்கல் இருக்கும்போது திடீர்னு ஒரு யாருக்காவது உதவி செய்ய முடியாதான்னு காத்துக்கிட்டு இருக்கும் போது அப்போ நிறை மாத கர்ப்பிணி வந்தா நாங்க தான் தூக்கிட்டு போனோம் அப்படின்ட்டாங்க. ஏன்னா இங்க ஒருத்தன் காப்பாத்தினான்ல, ஒரு முஸ்லீம் ஆள் பேரை வச்சுட்டாங்க. இவங்களுக்கு வயிறு வாயெல்லாம் எரியுது, என்ன பண்ணலான்னு தெரியல, மருந்தூத்தி அடக்கிக்கணும். இவங்களுக்கு வந்த கோபம் தாங்க முடியாம இவன் ஒரு புதுசா ஒரு கதை அளந்தான். அமீனா பீவின்னு ஒரு பெண்ணுக்கு, அந்த முஸ்லீம் பெண்ணுக்கு ஆர் எஸ் எஸ் காரங்க தான் கூட்டிட்டு போய் காப்பாத்தி பிரசவம் பார்த்தாங்கட்டாங்க. யாரா அந்த அமீனா பீவின்னு தேடி பார்த்தா அந்த ஊர்ல அமீனா பீவி இல்ல. கடைசியில என்ன பண்ண, கொண்டைய மறைக்கணும்ல, கண்டுபிடிச்சிட்டாங்க இது போலி ஐடின்னு, அதுவும் பொய். அதுக்கப்புறம் என்ன பண்ணா, இந்த அம்மா விட்டுச்சு, நான் தான் போய் காப்பாத்திட்டு வந்தேன். அப்புறம் News ல போட்டா இந்த அம்மா அடுத்த வீட்டு பொம்பளைய காப்பாத்தல, அவங்க அம்மாவை காப்பாத்துச்சுன்னு. அவங்க அம்மா இவ்வளவு வயசான பொம்பளைக்கு எப்படி பிரசவம் ஆச்சு, அது வேணாம் விட்டுருங்க சப்ஜெக்ட். இப்படி எல்லாம் கேவலப்பட்டு போனாங்க. இதுக்கு அடுத்து என்ன பண்ணா, புதுசா எப்படியாவது எல்லா இந்துக்களும் புகழ்றான், சொல்லி வச்ச மாதிரி புகழ்றாங்க. நாங்க செட்டா பண்ணோம், நாங்க வேலை பார்த்தோம், சேவை பண்ணோம். சேவை செஞ்சதன் விளைவா அவன் அந்த நேரத்துல பார்த்தான், அரசியல்வாதி வரல, கட்சிக்காரன் வரல, ஒரு இயக்கத்துக்காரன் வந்திருக்கிறான், ஒரு தனியார் தொண்டு நிறுவனம் வந்திருக்கிறான், எல்லா டிவிலையும் பேச வேண்டிய நிலைமையில தள்ளப்பட்டான். முஸ்லீம்களை இப்ப சொல்லியே ஆகணுங்கிற நிர்பந்தம் வந்துருச்சு. அந்த மாதிரி நேரத்துல எல்லோரும் முஸ்லீம்களை புகழும் பொழுது இவங்களுக்கு தாங்க முடியாம என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ரெண்டு முஸ்லீம் பெண்களை பேட்டி கொடுக்க சொல்றான். ஆர் எஸ் எஸ் காரங்க தான் எங்களுக்கு அவசர உதவி செஞ்சாங்க, ஆர் எஸ் எஸ் மூலமா தான் எங்களுக்கு மருத்துவ முகாம் நடத்துனாங்க, ஆர் எஸ் எஸ் தான் எனக்கு மருந்து கொடுத்துச்சு அப்படின்னு பேட்டியை பரப்பி விட்டான். யாரு? இந்த அரடவுசர் கூட்டம். இவங்க அடுத்த ஆபரேஷன் இது. இது அல்லாஹ் விடுவானா? உழைச்சவன் இங்க இருக்கிறான். இவன் என்னடா இவன் எப்படி உள்ள வரலாம், இவன் எதுக்கு கையாலாகாத அயோக்கிய பையன், இவனை வெளிப்படுத்தக்கூடாது, இவனை அம்பலப்படுத்தணும். அல்லாஹ் என்ன பண்ணா, அதே மாதிரி எந்த ரெண்டு பெண்கள் பேட்டி கொடுத்தாங்களோ அவங்க சென்னையில குளத்தூர்ல இருக்கிறாங்க. நம்ம ஜமாத்துடைய வடசென்னை மாவட்ட நிர்வாகம் என்ன பண்ணுச்சு, உடனே வாகனத்துல தேடி குடிச்சு அந்த வீட்டுல போய் அந்த ரெண்டு பேரை பார்த்து, இந்த மாதிரி நீங்க தான் பேட்டி கொடுத்தீங்களா, நீங்க பேட்டி கொடுக்கும் பக்கத்துல ஒரு வயசான அம்மா நினைச்ச அது உங்க அம்மா தானா அப்படின்னு கேட்க, அந்த அம்மா சொல்லி இருக்குது, அந்த முஸ்லீம் பெண்மணி சொல்லி இருக்கிறா, நாங்க பேட்டி கொடுக்கணும்னு போகல, ஆர் எஸ் எஸ் ஒரு இயக்கம்னு எங்களுக்கு தெரியாது, எம் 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 ஒரு மருத்துவமனை இருக்குது, எம் ஐ டி ஒரு மருத்துவமனை இருக்குது, ஆர் எஸ் எஸ் ஒரு மருத்துவமனை இருக்குன்னு நினைச்சுக்கிட்டோம். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நீ பேட்டி கொடுக்கணும் மிரட்டி இருக்கிறாங்க. ஆர் எஸ் எஸ் தான் எங்களுக்கு உதவி பண்ணுச்சு, ஆர் எஸ் எஸ் தான் மருந்து கொடுத்துச்சு, நீ பேட்டி கொடுத்தாகணும்னு எங்களை மிரட்டினாங்க. இல்லாட்டி கொடுத்த மருந்துலாம் புடுங்கி வச்சுக்கோன்ட்டாங்க. இவங்க நாரப்பழம் பாத்தீங்களா, இதெல்லாம் சேவையா? ஊர் உலகத்துக்கு படம் காட்டுறதுக்கு நாலு மருந்து கொண்டு வச்சு, ஏண்டா நீ படம் காட்டுறதா இருந்தா என்ன பண்ணிருக்கணும், அந்த ராஜா இருக்கான்ல அவனை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டு, இந்த தமிழிசையை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டு, கல்யாணராமனை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டு, இலகணேசனை கூட்டிட்டு வந்து நிப்பாட்டு, ராமகோபாலனை கூட இழுத்துட்டு வந்து வெய்யி, அர்ஜுன் சம்பத்தை வெய்யி, எல்லாரையும் வச்சு இருக்கிற விஷமாத்திரை எல்லாம் கொடுத்து படம் காட்டிட்டு போங்கடா, படுக்க வச்சு நாலு ஊசியை போட்டு கொல்லுங்கடா, நிவாரணம்னு சொல்லுங்கடா. உங்களுக்கு வந்து ஏமாத்துறதுக்கு விளம்பரப்படுத்துறதுக்கு முஸ்லீம் பெண் தான் கிடைச்சாலா? முஸ்லீம் பெண்ணை மிரட்டி இருக்கிறாங்க, நீ ஆர் எஸ் எஸ் சொல்லலனா மருந்து புடுங்கிரோண்டாங்க. இந்த அம்மா என்ன பண்ணிருச்சு, ஏதோ மருத்துவமனையின் பேர் சொல்ல போறாங்க போல, ஆர் எஸ் எஸ் எங்களுக்கு உதவி பண்ணுச்சு, நாங்க பேசிட்டோம், இப்பதான் தெரிஞ்சது அது Islam த்திற்கு எதிராக மனித குலத்திற்கு எதிரான இயக்கம், நாங்க சொன்னதை வாபஸ் வாங்கிறோம்னு பேட்டி கொடுத்துருச்சு. கொடுத்துட்டு அந்த அம்மா சொல்றாங்க, எங்களுக்கு பக்கத்துல ஒரு அம்மா இருந்தாங்களா, அது எங்கம்மா இல்லைன்டா, அது செட்டிங். இவங்க புலவ பாத்தீங்களாங்க, இவன் ஒவ்வொரு இடத்திலையும் Islam த்தை இழிவுபடுத்த நினைக்கும் பொழுதெல்லாம் ஓ மக்கரு, இந்த கேடு கெட்டவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள், ஓ மக்கரல்லாம் அல்லாஹ் இவர்கள் சூழ்ச்சியை உடைத்து காட்டுகிறான். வல்லாஹு கைருல் மாக்கிரீன், இவர்கள் சூழ்ச்சியை உடைத்தெறிவதில் அல்லாஹ் மிகச் சிறந்தவன் என்பதை இங்க காட்டிக்கிட்டே வரோம். அடுத்து என்ன பண்ணாங்க, இவங்களுடைய அடாவடித்தனத்துல கோபம் தாங்க முடியாம எல்லா இடத்துலயும் முஸ்லீம்களுக்கு நல்ல பேர் கிடைக்குது, அதை டேமேஜ் ஆக்க முடியல, கண்டுபிடிச்சிடறாங்க. அதே மாதிரி நமக்கு நல்ல பேர் இருக்கலாம்னாலும் நாலு பேர் செருப்பு அடிக்கிற மாதிரி பேசுறான், அதையும் கண்டுபிடிச்சிடறான். என்னடா பண்ணலாங்கிற கோபத்துல முஸ்லீமை போய் தாக்கணும்னு முடிவெடுத்து தான் ஆம்பூர்ல என்ன பண்றான், பிரச்சனை ஆம் ஆத்மி கட்சிக்கும் பாஜக கட்சிக்கும். நீங்க அடிச்சுட்டு போனா தனி, அதே நேரத்துல ஒரு அலுவலகத்தை முற்றுகையிடுக்கிறான்னா அவனை கைது பண்ண சொல்லணுமே தவிர இவன் யார் சட்டத்தை கையில் எடுக்கிறதுக்கு? சட்டத்தை கையில் எடுக்கிறது வந்து இந்த நாட்டுக்கு உகந்ததா? சட்டத்தை கையில் எடுத்தா இவனா உயிரோட வாழ முடியுமா? அமைதி பூங்காவான தமிழகத்தில் இப்படி செய்யலாமா இவன்? அப்ப இந்த மாதிரி இவன் வன்முறையை கையில் எடுத்துக்கொண்டு அவன் என்ன பண்றான், ஆம் ஆத்மி கட்சிக்காரன் போட்டு அடிக்கிறான். அடிச்ச நேரத்துல அந்த கட்சிக்காரரை சார்ந்த ஒரு ஆளு தன்னுடைய மனைவிமார்களோட குடும்பத்தோட கார்ல திரும்புறாரு.
அங்க ஆம்பூர்ல கொஞ்சம் தள்ளி போன உடனே அந்த கார்ல ரவுண்டு கட்டி முஸ்லீம் பெண்கள் இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சும் தீவிரவாதின்னு சத்தம் போட்டு சொல்லி அந்த கார்ல உடைச்சு அங்க இருக்கிறவர்களுடைய வெளியே இழுத்து போட்டு அடிச்சிருக்கிறான்னு சொன்னா, இது மாதிரியான ஒரு பொட்டைகள். இவன் உண்மையான ஆம்பளையா இருந்தா என்ன பண்ணி இருக்கணும்? அடே ஆம்பளைகள்ட்ட மோதி இருக்கணும். அப்ப என்னாச்சு? உடனே காவல்துறை களத்துல இறங்கி நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கொண்டோம். ஆறு பேரை கைது பண்ணாங்க. இங்கேயும் இந்த அடாவடித்தனத்துக்கு அல்லாஹ் வந்து மிகப்பெரிய அளவுல அடியை கொடுத்தான். அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா, இப்ப புதுசா ஒரு ட்ரெண்ட் பண்ணுவோம், எப்படியாவது எதையாவது செஞ்சு நாலு வீட்டுல பிச்சை எடுத்தாவது அடுத்த சட்டசபை தேர்தல்ல பாஜகவுக்கு ஒரு பத்து சீட்டு வாங்கிடணும்னு சொல்லிதான் இவங்க இவ்வளவு இறங்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், இன்றைக்கு தமிழகத்திலே முஸ்லிம் சமுதாயத்தை பற்றி நன்கு புரிந்துள்ள பிற மதத்தவர்கள் வாழ்கிற தமிழகமாக இருக்கிறது. எனவே இன்னைக்கு எப்படி ஒரு வெள்ளம் வந்து இருக்கின்ற குப்பைகளை கொண்டு போய் தள்ளியதோ, முஸ்லிம்களை தீவிரவாதிகள் என்ற தவறான எண்ணத்தை அடித்து சென்றதோ, அதே போல இன்னொரு தேர்தல் வெள்ளம் வரும். அந்த வெள்ளத்தில் பாஜக சுக்கு நூறாக அடித்து செல்லப்பட்டு இந்த தமிழகத்திலே அடையாளம் காணாமல் போகும் என்பதை.